Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் சொந்த வீடு அமையறதுக்கான பரிகாரம் சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உண்மையிலேயே இதற்கான பரிகாரம் நிறைய நான் சொல்லியிருக்கேன். சொந்த வீடு அமையணும் அப்படின்னா நாம் என்னென்னலாம் செய்யணும், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற பதிவே நான் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் நிறைய புது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் பழைய பதிவுகளை தேடி பார்த்து அந்த பரிகாரங்களை செய்யணும் அப்படின்னும் போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சில பேருக்கு தேடவும் தெரியாது. அதனால் தெரிஞ்ச பரிகாரமாகவே இருந்தாலும் இன்னும் நிறைய புது விஷயங்களோட புதிய பதிவாக பார்க்கலாமே. அதாவது சொந்த வீடு அமையணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல நாம் இருக்கக்கூடிய வாடகை வீடு அப்படின்னு சொன்னாலுமே அதை வந்து நாம் நம்ம வீடு மாதிரி பராமரிக்கணும். வாடகை வீடு தானே அப்படின்னு இல்லாமல் நாம் புது வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா வாடகை வீடை கூட நம்முடைய வீடாக பாவிச்சு அதை எப்பொழுதுமே சுத்தமாக வச்சுக்கணும். சுத்தமாக இருக்கிறது நமக்குமே நல்லது. சுத்தமாக இருக்கும்போது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். அதன் மூலம் நமக்கு சொந்த வீடு வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். அதே மாதிரி சொந்த வீடு அமையணும் அப்படின்னு சொன்னாலும் நமக்கு ஜாதகத்தில் அதற்கான பிராப்தம் இருக்கணும். அதாவது யாருக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய குடும்ப ஜோதிடரிடம் உங்களுடைய ஜாதகங்களை காட்டும் பொழுது, அதாவது உங்களுடைய கணவரின் ஜாதகம், உங்களுடைய ஜாதகம், உங்கள் குழந்தைகளினுடைய ஜாதகம் நீங்கள் காட்டும் பொழுது அவர் அதை சரியாக பார்த்து கணவருக்கு அதாவது சொந்த வீடு வாங்கிறதுக்கான பிராப்தம் இருக்குது, மனைவிக்கு சொந்த வீடு அமையறதுக்கான பிராப்தம் இருக்குது அப்படின்னு சொன்னாருன்னா உங்களுடைய வீடு நாம் வாங்கும்போது மனைவி பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், பதிவு பண்ணணும், கணவர் பேரில் பதிவு பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் நிறுத்தி நீங்கள் நிலமோ இல்லை வீடோ நீங்கள் சொந்தமாக கேட்கறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடு அப்படிங்கிறது அமையும். ஆனால் உங்களுக்கு ஜாதகத்தில் யாருக்கு வீடு பிராப்தம் இருக்கோ அவங்க பேரில் தான் அந்த வீடு அப்படிங்கிறத பத்திரப்பதிவு அப்படிங்கிறத பண்ணணும். அதையும் பார்த்துக்குங்க. குழந்தைகளுக்கு தான் அந்த பிராப்தம் இருக்குன்னா குழந்தைகள் பேரில் பத்திரப்பதிவு பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள். இது வந்து ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி இந்த ஒரு விஷயம், சரி இதை நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமாக உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத தங்கு தடை இல்லாமல் பண்ணணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முதல்ல குலதெய்வத்துக்கு தெரியப்படுத்தணும். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்கள் குலதெய்வம் ரொம்ப தூரத்தில் இருப்பாங்க, அதனால நாங்கள் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வந்து பார்க்க முடியும், மாதம் மாதம்லாம் பார்க்க முடியாது அப்படின்னும் போது குலதெய்வத்தை நினச்சி வீட்லேயே நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு உகந்த நாள் எதுவோ அந்த நாளில் வீட்டில் மாவிளக்கு அப்படிங்கிறது ஏற்றலாம். மாவிளக்கு ஏற்றிட்டு அந்த மாவிளக்கு குளிர்ந்த பிறகு அதை நீங்கள் சாப்பிட்டுடலாம். இல்லை உங்களுக்கு அந்த பசுமாட்டுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா பசுமாட்டுக்கு தந்துடலாம். இல்லை நீங்களே கூட சாப்பிட்டுக்கலாம், தவறு கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் பூவராக பெருமாள் ஆலயம் இருந்தால், பூவராக அதாவது பூவராக பெருமாள் ஆலயம், ஏன்னா இந்த பூமிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது வராக மூர்த்தி தான் வந்து இந்த பூமி பிரச்சனையை தீர்த்தார் இல்லையா? தன்னுடைய மூக்கினுடைய துணையோட பூமி, அதாவது பூமாதேவியை காப்பாற்றினார் இல்லையா? அந்த பூவராக பெருமாள் ஆலயத்தை போயிட்டு நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுக்கு சொந்தமாக பூமி கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். பூமினா நிலம், சரிங்களா? அதே மாதிரி இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா சொந்த வீடு நிச்சயமாக அமையும். என்னன்னா, நீங்கள் யார் வீட்டுக்கு போகிறீங்க, அந்த வீட்டுக்கு போகும்போது ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும், நம்ம சொந்தக்காரங்க வீடோ இல்லை நண்பர்கள் வீடோ இல்லை வேறு யாராவது புதுசாக யார் வீட்டுக்கோ நாம் போகிறோம், ஏதோ ஒரு அங்கே போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது, போகிறோம் அப்படின்னு சொன்னால், யாராக இருந்தாலுமே அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே நாம் வீட்டினுடைய பிரம்மாண்டத்தை பார்ப்போம் இல்லையா? அந்த வீடு ரொம்ப குடிசை வீடாக இருக்குது, இல்லை ரொம்ப ஏழ்மையான ஒரு வீடாக இருக்குது அப்படின்னும் போது அந்த வீட்டை என்ன இப்படி இருக்கே அப்படின்னு பார்ப்போம் இல்லையா? இந்த எண்ணத்தை மாற்றிக்கணும். பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய வீட்டை பார்த்தாலும் சரி, ஏழ்மையாக இருக்கக்கூடிய வீட்டை பார்த்தாலும் சரி, நாம் நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கேள்விகளை அங்கே வைக்காமல் இருக்கிறது நல்லது. அதாவது என்னன்னா, பெரிய வீடாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு சட்டுன்னு ஒரு கேள்வி வரும், இவங்க அந்த அளவுக்குலாம் வசதி இல்லையே, இவ்வளோ பெரிய வீடாக அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம என்ன கேட்போம், இது சொந்த வீடா இல்லை வாடகை வீடாங்க அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? இது சொந்த வீடா இல்லை வாடகை வீடா அப்படின்னு கேட்போம். இந்த கேள்வியை கேட்காதீங்க. அதே மாதிரி ரொம்ப சின்னதாக இருக்குது வீடு அப்படின்னு சொன்னாலும், என்ன இப்படி இருக்குது வீடு, என்ன எந்த ஏரியாவில் போய் வீடு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா யார் யாருக்கு எங்கெங்கே நிலம் அமையக்கூடிய பாக்கியம் இருக்கோ அங்கே தான் அமையும். அந்த சின்ன வீடாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடாக அமைஞ்சிருக்கு இல்லையா? நமக்கு அது கூட இல்லாமல் இருப்போம். ஆனால் நாம் அடுத்தவங்களை பார்த்து என்ன சொல்லுவோம், இவ்வளோ பெரிய வீடாக இருக்கே, அவங்கள்தான் இருக்கும், வாடகை வீடா இது, இல்லை சொந்த வீடா, லோனில் இருக்கா, லோன் கொடுத்த, அதாவது லோன் கட்டிகிட்டு இருக்கீங்களா, இப்படிலாம் கேட்போம் இல்லையா? இப்படிலாம் வந்து விசாரிக்காதீங்க. அவங்க கடனுக்கு வாங்கியிருந்தாலும் இல்லை அந்த வீடு லோனில் இருந்தாலும் நாமளா அடைக்க போகிறோம் லோனை இல்லையா? சின்ன வீடாக இருந்தாலும் குடிசை வீடாக இருந்தாலும் அக்கம் பக்கம்லாம் வந்து தூய்மை இல்லாமல் அவங்களுக்கு ஏதோ அந்த வீடு அங்கே அமைஞ்சிருக்கு, அந்த வீட்டில் இருந்தாலும் ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது நாமளாம் அந்த வீட்டை போய் சுத்தப்படுத்தி தரப்போகிறோம்? ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி அவங்களுக்கு மனசளவில் பாதிப்பை உண்டாக்கும். இப்படி நாம் கேட்கும் போதும் கூட பூமாதேவி நம்மிடம் வருவதற்கு தயங்குவாள். அதனால் நாம் எந்த ஒரு வீட்டுக்கு போனாலுமே அந்த வீட்டினுடைய அமைப்பை பார்த்து அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு மனசார வாழ்த்துட்டு மனசுலயே நினச்சிட்டு நாம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு சொந்த வீடு இல்லைன்னாலும் சொந்த வீடு அமையும். இல்லை நமக்கு 2-3 வீடு சொந்த வீடு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் நிலத்தை போற்றக்கூடிய நம்மிடம் பூமாதேவி தேடி வருவாள். சரிங்களா? என்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.